நிர்பயா Fund எதுக்கு கொடுத்தோம்? முதலமைச்சர் வீட்டுக்கு போற சாலையில 4 CCTV போடுற கொடுத்தோமா? எதுக்குங்க நிர்பயா Fund கொடுத்தோம்? இதுக்கு தாங்க கொடுத்தோம். அடிப்படையே இல்லை. கேட்டா UGC commission nominee வரணுமா? ஏன் உனக்கு Anna University ல CCTV வைக்கிற துப்பு இல்ல, நீ UGC commission நாமினியை பத்தி பேசிட்டு இருக்க. வெக்கமால உனக்கு? வெக்கமால். UGC commission nominee வந்தாங்கன்னா, இந்த சந்தான முதல்ல பேசுவார்ல லொல்லு சபால, இந்த UGC commission அப்படியே வந்தாங்கன்னா, ஏன் கொடுத்ததுல ஒரு யூனிவர்சிட்டிக்கு CCTV camera வாங்கி மாட்டியா நீ? கேட்டா நாளை காலைல கோவிச்செழியன் சொல்லுவார், அது வந்து UGC commission nominee வந்தாருன்னா மத்திய அரசு மாநிலத்தினுடைய சுயாட்சிக்கு எதிராக செயல்படுவதாக நாங்கள் கருதுவோம். வெக்கமா இல்லை உங்களுக்கெல்லாம்? கேட்பது ஒரு Anna University யில கேட்டா வளர்ந்த நாடு, $1 trillion economy, 1 trillion bloody $1 trillion economy. ஒரு காலேஜ்ல பெண் குழந்தைகள் படிக்கிற இடத்துல ஒரு CCTV camera வைக்கிறதுக்கு லாயக்கு இல்ல. $1 trillion economy என்ன புடுங்க போறீங்க நீங்க? $1 trillion economy Ambani உருவாக்கி தமிழ்நாட்டில் ஒரு 10 முதலாளிகள் உருவாக்கி $1 trillion tick போடுறக்கா, இல்ல ஏழை மக்களுக்கு வேலை செய்யறதுக்காக அரசு இருக்கா? என்ன கேட்கற கேள்வி நியாயம் இருக்கு? $1 trillion என்ன வெங்காயத்துக்குன்னு கேட்கறேன். Anna University CCTV வேலை செய்யாது, பஸ்ல பேருந்து ஓட்ட, மேலே ஏறினா எப்ப இடிஞ்சு விழுன்னு யாருக்கும் தெரியாது. ஆனா $1 trillion எக்கானமியை நோக்கி தமிழகம் செல்லுமா? இது வெக்கமா இல்லை உங்களுக்கு?